Hello friends, இந்த வாரம் ஃபுல்லாகவே தெரப்பியிலே போயிடுச்சு. Mirror therapy. மிரர்ன்ற ஒன்று எதுக்கு வச்சுருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நீ யாருன்னு காமிக்கிறதுக்கு. உனக்கே தெரியாத உன்னோட அறிவு, அழகு, ஆற்றல் எல்லாமே மிரரில் இருக்குது. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அகன்னா என்ன? Heart. Whatever you feel in your heart will be seen in your face. It's a reflection. Your face is a reflection of your heart. அப்போ நீ மனசு சுத்தமாக இருந்து அழகாக இருந்ததுன்னா மா அழகாக இருக்கும். அழகாக வச்சுக்கலாம். போய் பாருங்க, அந்த முகத்தை கண்ணாடியில் போய் பாருங்க. ஏய், கடவுள் உன்னை எவ்வளோ அழகாக படைச்சிருக்காரு, நீ எவ்வளோ அழகாக இருக்க, ஐப்ரோஸ் எவ்வளோ திக்காக இருக்கு, உன் ஹேர் எவ்வளோ திக்காக இருக்கு, உன் பல்வரிசை எவ்வளோ அழகாக இருக்கும், மூக்கு எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது, ஸ்கின் எப்படி க்ளோ ஆகுது, கண்ணில் என்ன ஒரு மிராக்கள் தெரியுது, பளிச்சு பளிச்சுன்னு. நீ பேசும்போது எல்லாமே எல்லா நரம்புகளும் ஒன்றா சேர்ந்து வெறும் அழகை மட்டுமே பிரதிபலிக்குது. எப்படி அப்படின்னு அந்த கண்ணாடியோட பேசுங்க, சொல்லுங்க. உங்களை நீங்க மதிக்க கத்துக்குங்க. உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும், செல்ஃப் லவ் வரும், செல்ஃப் பார்க்க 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 பியூட்டி ஆகும். அதுதான் therapy. That's call mirror therapy. அதுக்கு தான் எல்லா இடத்துலையும் கண்ணாடி பெருசு பெருசாக வைப்பாங்க. ஏன்னா யாருக்குமே கண்ணாடியை பார்த்து ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா நல்லா இருக்குன்னா ரோடு பார்த்துட்டு தான் ஒரு வீட்டுக்குள்ளேயோ ஒரு ஆஃபீஸ்க்குள்ளேயோ போவாங்க. Mirror is most important thing. நீ என்னவோ அதுதான் அதை காமிக்கும். நீ முதல்ல உன்னை அகத்தை சுத்தமாக வச்சுக்கோ, அழகாக தெரிவேன். அந்த அகத்தில் இருக்க குப்பை வேஸ்ட், அவன் அன்னைக்கு சொன்னா இதுவே இன்னைக்கு சொன்னா அந்த நாள் இந்த நாள், அந்த குப்பை எல்லாம் கார்பேஜ் எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுரு, ரிமூவ் பண்ணிடு. மைண்ட்லேருந்து பாடியிலேருந்து ரிமூவ் பண்ணி கிளென்ஸ் பண்ணிக்கோ. அப்புறமா உன் முகத்தை நீ தான் பாரு. பேரழகி பேரழகன் எல்லாருமே we are born to win. So we will appreciate our faces, glow like gold and spark like platinum, live like a best diamond in the world. Okay, thank you. Stay blessed.